அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, போன எபிசோடு பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து நம்ம இயேசுநாதர் பிள்ளையே இல்லாமல் இருந்த அபிராமுக்கு வந்துட்டு பிள்ளை வரம் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அபிராம் அப்படிங்கிற பேரை அபிரகாம் அப்படின்னு மாற்றி வச்சுக்கிட்டாங்க. தேவன் வந்து மாற்றி வச்சிட்டார்ல. ஸோ அதையும் வந்து நம்ம ஒரு எபிசோடில் பார்த்துருந்தோம். இப்போ அவர் வந்து என்ன அப்படின்னா தேவனோடு பரிந்து பேசுதல் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது அபிரகாம் தேவனோடு பரிந்து பேசுதல் அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். வாங்க வந்து புத்தகத்துக்குள்ள போலாம். கர்த்தர் தனக்குள் நான் செய்ய போகின்றவற்றை அபிரகாமிற்கு மறைக்க மாட்டேன். அபிரகாம் ஒரு மகத்தான பலமிக்க தேசமாவான். அவனால் பூமியில் உள்ள ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நான் அபிரகாமனோடு சிறந்த உடன்படிக்கை ஒன்றை செய்து வைத்திருக்கிறேன். நான் இதை செய்ததால் அவன் தன் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் எனது விருப்பப்படி வாழ கட்டளையிடுவான். அவர்கள் நீதியோடும் நேர்மையோடும் வாழும்படி அவர்களுக்கு போதனை செய்வான் என அறிவேன். கர்த்தராகிய நான் வாக்குறுதி அளித்தபடியே அவனுக்கு செய்வேன் என்று சொல்லிக் கொண்டார். மேலும் கர்த்தர், சோதோம் கோமரோ ஜனங்கள் மிகவும் பாவிகள் என்று நான் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே நான் சோதோமின் உண்மை நிலை என்னவென்று போய் பார்ப்பேன் என்றார். ஆகையால் அந்த மனிதர்கள் திரும்பி சோதோமை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். ஆனால் அபிரகாம் கர்த்தருக்கு முன்னால் நின்றான். பிறகு அபிரகாம் கர்த்தரிடம் நெருங்கி வந்து, கர்த்தாவே, நீர் தீயவர்களை அழிக்கும் போதே நல்லவர்களையும் அழிக்கப் போகிறீரா? அந்த நகரத்தில் 50 நல்ல மனிதர்கள் இருந்தால் என்ன செய்வீர்? அழித்து விடுவீரா? உறுதியாக நீர் அந்த 50 நல்ல மனிதர்களுக்காக அந்த நகரத்தை காப்பாற்றத்தான் வேண்டும். உம்மால் உறுதியாக அந்த நகரத்தை அழிக்க முடியாது. தீயவர்களை அழிப்பதற்காக அந்த 50 நல்ல மனிதர்களையும் உம்மால் அழிக்க முடியாது. அவ்வாறு நடந்தால் பிறகு நல்ல மனிதர்களுக்கும் தீய மனிதர்களுக்கும் ஒரே மாதிரி ஆகிவிடுவார்கள். இருவருமே தண்டிக்கப்பட்டு விடுவார்கள். பூமி முழுவதற்குமே நீரே நீதிபதி. நீர் நியாயமானவற்றையே செய்வீர் என்று எனக்கு தெரியும் என்றான். பிறகு கர்த்தர், என்னால் சோதோம் நகரத்தில் நல்லவர்கள் 50 பேரை காண முடியுமானால் நான் அந்த நகரத்தை காப்பாற்றுவேன் என்றார். பிறகு அபிரகாம், கர்த்தாவே, உம்மோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நான் வெறும் தூசியாகவோ சாம்பலாகவோ இருக்கின்றேன். என்றாலும் இன்னும் ஒரு கேள்வியை கேட்க அனுமதியும். அந்த நகரத்தில் 45 மனிதர்கள் மட்டுமே இருந்தால் என்ன செய்வீர்? அந்த முழு நகரத்தையுமே அழித்து விடுவீரா என்று கேட்டார். அதற்கு கர்த்தர், நான் அங்கு 45 மனிதர்களை கண்டால் அந்த நகரத்தை அழிக்க மாட்டேன் என்றார். ஆபிரகாம் மீண்டும் பேசினார். அவன், நீர் 40 நல்ல மனிதர்களை மட்டும் கண்டால் அப்போது அந்த நகரத்தை அழிப்பீரா என்று கேட்டார். அதற்கு கர்த்தர், நான் 40 நல்ல மனிதர்களை கண்டால் அந்த நகரத்தை அழிக்க மாட்டேன் என்று சொன்னார். மேலும் ஆபிரகாம், கர்த்தாவே, தயவு செய்து என் மீது கோபம் கொள்ளாதிரும், இதையும் கேட்க அனுமதியும். அந்த நகரத்தில் 30 நல்ல மனிதர்களை மட்டும் இருந்தால் அந்த நகரத்தை அழித்து விடுவீரா என்று கேட்டான். அதற்கு கர்த்தர், நான் 30 நல்ல மனிதர்களை கண்டால் அந்த நகரத்தை அழிக்க மாட்டேன் என்றார். பிறகு ஆபிரகாம், கர்த்தாவே, மேலும் உம்மிடம் ஒன்று கேட்கலாமா? அந்த நகரத்தில் 20 நல்ல மனிதர்கள் மட்டும் இருந்தால் என்ன செய்வீர் என்று கேட்டார். அதற்கு கர்த்தர், நான் அங்கு 20 நல்ல மனிதர்களை மட்டும் கண்டால் அந்த நகரத்தை அழிக்க மாட்டேன் என்றார். மேலும் ஆபிரகாம், கர்த்தாவே, என் மீது கோபம் கொள்ள வேண்டாம், இறுதியாக இன்னொன்றையும் கேட்க அனுமதி தரும். நீர் அங்கு 10 நல்ல மனிதர்களை மட்டும் கண்டால் என்ன செய்வீர் என்று கேட்டார். அதற்கு கர்த்தர், நான் 10 நல்ல மனிதர்களை கண்டாலும் அந்த நகரத்தை அழிக்க மாட்டேன் என்றார். கர்த்தர் ஆபிரகாமுடன் தன் பேச்சை முடித்துவிட்டு போனார். ஆபிரகாம் தன் வீட்டுக்கு திரும்பினான். சரிங்க, இப்ப முழு விளக்கத்தையும் பார்த்துக்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம கர்த்தர் இருக்கார்ல, இவர் வந்து சோதோம் அப்புறம் கோமரோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜனங்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ரொம்ப கெட்ட பழக்க வழக்கங்கள் தீயதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேள்விப்படுறாரு. ஸோ இதை வந்துட்டு கேள்விப்பட்டுட்டு இருக்கிறப்ப அவர் வந்து நினைச்சு பார்க்குறாரு, சரி நம்ம வந்து அபிராம் கூட ஒரு உடன்படிக்கை வச்சிருக்கோம், அது மாதிரி அவன் வந்து அவன் பண்ணியிருக்கான், பட் இந்த சோதோமும் கோமரோ மக்களும் வந்துட்டு ரொம்ப பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, அதனால வந்து அவங்கள அழிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. சரின்னு சொல்லி அவர் கிளம்புறாரு. அதாவது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்களை அழிக்கிறதுக்கு, அந்த தீயவர்களை அழிக்கிறதுக்கு, கெட்டவங்களை அழிக்கிறதுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி போறப்ப கிளம்பி போறப்ப டப்புன்னு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம அப்ரகாம் வந்து டக்குன்னு முன்னாடி நின்றாரு கர்த்தர் முன்னாடி. சரியா, கர்த்தர் முன்னாடி நின்ற உடனே அவர் கேட்கிறாரு, கர்த்தரே எங்க போறீங்க? இந்த மாதிரி போறேன்னு கேள்விப்பட்டேன், அங்க கெட்டவங்க மட்டும் இருந்தா பரவாயில்ல, பட் அங்க ஒரு 50 நல்லவங்க இருந்தா என்ன பண்ணுவீங்க, அவங்களையும் சேர்த்து அழிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல அப்படிலாம் ஒன்றும் அழிக்க மாட்டேன், ஒன்றும் பயப்படாதப்பா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லவங்க இருந்தாலும் அந்த இதை வந்து விட்டுறணும்ல, அதுக்காக தான் சொல்றாங்க. ஏன்னா கெட்டவங்க அழிஞ்சாலும் அழியலாமே தவிர நல்லவங்க வந்து அவ்வளோ சீக்கிரமா அழியக்கூடாது அப்படிங்கிறதுல கடவுள் வந்து கரெக்டா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இந்த இடத்துல. சரி, இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் இப்படி சொல்லிட்டாரு, கர்த்தர் 50 பேர் இருந்தா கண்டிப்பா அழிக்க மாட்டேப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்ப வந்து இவருக்கு ஒரு டவுட் வருது, அப்ப அதுக்கு கீழே போச்சு அப்படின்னா ஒருவேளை அழிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ரகாமுக்கு வந்து டவுட் வருது. உடனே வந்து கேட்கிறாரு, கர்த்தரே நான் வந்து உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறேன், என்னை வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, இன்னொரு கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்போ வந்து அங்க 45 பேர் இருந்தா என்ன பண்ணுவீங்க, நல்லவங்க இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறாரு. கண்டிப்பா நான் அழிக்க மாட்டேப்பா அப்படின்றாரு. இப்ப திரும்பவும் நம்ம அப்ரகாமுக்கு வந்து என்னன்னா ஒரு டவுட் வருது. சரி, 45 பேருக்கு சொல்லியிருக்காரு, அப்ப 40 பேர் இருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு நம்ம கர்த்தர் கிட்ட. அப்பயும் வந்து நான் அழிக்க மாட்டேப்பா அப்படின்றாரு. சரி, இதுக்கப்புறம் நம்ம வந்து அப்போ வந்து 40க்கு கீழே போன ஒரு அழிச்சிருவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ரகாமுக்கு இன்னொரு பயம் வருது. அப்ப 35 பேர் இருந்தா அழிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. கிட்டத்தட்ட இது மாதிரி அஞ்சஞ்சா குறைச்சி 30, 20, 25, ஸோ இந்த மாதிரி குறைச்சிக்கிட்டே வர்றாரு. கடைசியில் 10 பேர் இருந்தா கூட நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து ஒரு டிசிஷன் எடுத்து சொல்லிடுறாரு அவர்கிட்ட. ஒன்றும் பயப்பட வேணாம் ஆபிரகாம், ஒரு 10 பேர் நல்லவங்க இருந்தா கூட அந்த நகரத்தில் இருந்தா கூட அந்த நகரத்தை வந்து நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து கிளம்பிடுறாரு. ஸோ நம்மளுடைய அப்ரஹாமும் வந்துட்டு ஓகே, இவர் வந்து அழிக்க மாட்டார், கண்டிப்பா அங்க போனா கண்டிப்பா யாரையும் அழிக்க மாட்டாரு. ஏன்னா ஒரு நாடுன்னு இருந்தா ஒரு 10 நல்லவங்களாவது இருப்பாங்க, 100 பேர் இருந்தா கண்டிப்பா வந்து அந்த நாடு அழியாது அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோட வந்து இவர் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெளிவா சொல்லிடுறேன். கடவுள்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே நீதிமானா தான் இருப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அது நம்மளுடைய ஜீசஸா இருக்கட்டும், இல்ல வந்து இந்துக்கள் கடவுளா இருக்கட்டும், இல்ல முஸ்லீம்களோட கடவுளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரிதான், அவங்க எப்பயுமே வந்து ஒரு நீதிமானா நீதி நேர்மையை கண்டிப்பா கடைபிடிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு கூட சொல்லலாம். ஸோ மக்கள் நீங்களே வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, கடவுள்னா யார் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து நம்முடைய அபிரகாம் வந்து கர்த்தர்கிட்ட பணிந்து பேசுறது, அதாவது வந்து ஒருத்தருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற ஒரு விஷயம். அதைத்தான் இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்ம லோத்தின் பார்வையாளர்கள். ஸோ இப்போ இது நம்மளுடைய இயேசு கிறிஸ்து சொல்லிட்டு வந்தார்ல நம்ம அபிரகாம் கிட்ட. ஸோ நேராக வந்துட்டு எங்க வராங்க, சோதோமோட நகரத்துக்கு வராங்க. ஸோ அங்கே வந்தோடனே என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க அது என்னங்கிறத பார்த்தலாம். லோத்தின் பார்வையாளர்கள். அன்று மாலையில் 2 தேவதூதர்கள் சோதோமின் நகரத்திற்கு வந்தனர். நகர வாசலில் இருந்து கொண்டே லோத் தேவதூதர்களை பார்த்தான். அவர்கள் நகரத்திற்கு போகும் பயணிகள் என்று நினைத்தான். அவன் எழுந்து அவர்களிடம் சென்று தரையில் குனிந்து வணங்கினான். லோத் அவர்களிடம், ஐயா, எனது வீட்டிற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு சேவை செய்வேன். உங்கள் பாதங்களை கழுவிக்கொண்டு இரவில் அங்கேயே தங்கி நாளை உங்கள் பயணத்தை தொடரலாம் என்றான். அதற்கு தேவதூதர்கள், இல்லை, நாங்கள் இரவில் வெட்ட வெளியில்தான் தூங்குவோம் என்றார். ஆனால் லோத் தொடர்ந்து தன் வீட்டிற்கு வருமாறு அவர்களை வற்புறுத்தினான். அவர்களும் ஒப்புக்கொண்டு அவனது வீட்டிற்கு போனார்கள். அவர்களுக்காக அவன் ஆயத்தம் செய்த ரொட்டியை அவர்கள் சாப்பிட்டார்கள். அன்று மாலை தூங்குவதற்கு முன்னால் லோத்தின் வீட்டிற்கு நகரின் பல பாகங்களில் இருந்து இளைஞர்கள், முதியவர்கள் என பலரும் கூடி வந்து வீட்டை சுற்றிலும் நின்று கொண்டு அவனை அழைத்தனர். அவர்கள், இன்று இரவு உன் வீட்டிற்கு வந்த இருவரும் எங்கே? அவர்களை வெளியே அழைத்து வா, நாங்கள் அவர்களோடு பாலின உறவு கொள்ள வேண்டும் என்றார். லோத் வெளியே வந்து வீட்டின் கதவை அடைத்துக் கொண்டான். லோத் அவர்களிடம், நண்பர்களே, வேண்டாம், உங்களை கெஞ்சி கேட்கின்றேன், இந்த கெட்ட செயல்களை செய்ய வேண்டாம். எனக்கு 2 மகள்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் இதுவரை எந்த ஆணையும் அறியாதவர்கள். நான் அவர்களை உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் அவர்களோடு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த மனிதர்களை எதுவும் செய்து விடாதீர்கள். இவர்கள் என் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். நான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்றான். வீட்டை சுற்றி நின்றவர்கள், எங்கள் வழியில் குறுக்கிடாதே என்று சத்தமிட்டார்கள். பிறகு அவர்கள் தங்களுக்குள்ளேயே, லோத் நமது நகரத்திற்கு விருந்தாளியாக வந்தவன், இப்போது நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கே கூறுகின்றான் என்றார். பிறகு அவர்கள் லோத்திடம், நாங்கள் அந்த மனிதர்களை விட உனக்கே அதிக கொடுமையை செய்வோம் என்று கூறி லோத்தை நெருங்கி வந்து கதவை உடைப்பதற்கு முயன்றனர். ஆனால் லோத்தின் வீட்டிற்குள் இருந்த இருவரும் கதவை திறந்து லோத்தை வீட்டிற்குள் இழுத்து கதவை மூடிக்கொண்டனர். பிறகு அவர்கள் கதவுக்கு வெளியே இருந்த இளைஞர்களுக்கும் முதியவர்களுக்கும் தங்கள் பார்வையை இழக்கும்படி செய்தனர். எனவே அவர்கள் கதவு இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இப்ப என்ன அப்படின்னா, நம்மளுடைய இயேசு கிறிஸ்து இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டு தேவ தூதர்களை வந்து சோதோம் நகரத்திற்கு அனுப்பிச்சுக்கிறாரு. ஸோ அந்த சோதோம் நகரத்துல தான் லோத் வந்து இருக்காப்ல. ஸோ அப்படி வந்து அந்த ரெண்டு பேர் வந்து என்ன பண்றாங்க, அதாவது ரெண்டு சீடர்கள் மாதிரி வச்சுக்கோங்க நம்ம இயேசு கிறிஸ்துக்கு. அவங்க அங்க போகும்போது அந்த நகரத்துக்கு வெளியே நின்று பாக்குறாங்க, இந்த மக்கள் எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லோத் இருக்காருல்ல, அவர் வந்து பார்க்குறாங்க. அவங்கள பார்த்துட்டு யாரோ ஒரு துறவி போல இருக்கு, அதே நேரத்தில் வந்து இந்த கிராமத்தை கடந்து அங்கிட்டு போறாங்க போல இருக்கு, ஒரு பயணி போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கான மரியாதையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவரே அங்கே போய் நீங்க வந்து என்னோட வீட்டில் தங்குங்க, இங்க வந்து தங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. பட் அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, இல்ல இல்ல நாங்கள் வெட்ட வெளியில தான் தங்குவோம்ப்பா, எங்களுக்கு வந்து எந்த வீட்லையும் தங்கி பழக்கம் இல்லை அப்படின்றாங்க. பட் இவர் வந்து விட மாட்டேங்கிறார். லோத் வந்து விடாம இல்ல நீங்க வந்தே ஆகணும்னு சொல்லி கொஞ்சம் வற்புறுத்துறாப்புல. அதனால வந்து சரி வேற வழி இல்லை வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் அங்கே போய் தங்குறாங்க. பட் இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அவங்க வந்து அங்கே தங்குனதுக்கு அப்புறம் நம்மளுடைய லோத் வந்து சாப்பாடு கொடுத்துட்றாங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ராத்திரி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், அதாவது இளைஞர்கள், முதியவர்கள், இவங்க எல்லாம் வர்றாங்க. வந்து நம்முடைய லோத்தோட வீட்டில் வெளியே நின்றுட்டு கூப்பிடுறாங்க, லோத் வெளியே வாடா அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு எல்லாம் சேர்ந்து வந்திருக்கீங்க அப்படின்னு, உன் கூட இருக்கிற அந்த ரெண்டு பேரை வெளியே அனுப்பி நாங்கள் அவங்க கூட பாலியல் உறவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே வச்சுக்கணும்டா நீ கூப்பிடுறா அப்படின்றாங்க. பட் அவர் வந்து லோத் வந்து கதவு போட்டுட்டு இதெல்லாம் தவறு, இங்க பாருங்க புரிஞ்சுக்கோங்க, நீங்க வந்து தப்பு பண்றீங்க, அது மட்டும் இல்ல அவங்க என் வீட்டுக்கு வந்த விருந்தாளி, அவங்கள வந்துட்டு நான் வந்துட்டு அப்படிலாம் விட மாட்டேன், நீங்க என்ன பண்ணாலும் பண்ணுங்க, ஆனா நான் வந்து உள்ள விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிக்கிறாரு. அதே நேரத்தில் சரி பாக்குறாரு, ஓகே உங்களுக்கு வேணா ஒரு ஆஃபர் தரேன், என் பொண்ணுங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள என்ன தரேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, பட் அவங்கள விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை வந்து இங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த ரெண்டு தேவ தூதர்களும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்தில் அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, இங்க பாரு லோத்து, நீ எங்க நாட்டுக்கு விருந்தாளியா வந்தவன், நீ எல்லாம் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டியா, டேய் என்னடா பாக்குறீங்க வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மவனை இன்னைக்கு நீ செத்தரா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நம்ம லோத்தை வந்து நெருங்கி போறாங்க. பட் அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு தேவதூதர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க டக்குன்னு வந்து டோரை திறந்து நம்ம லோத்தை வந்து உள்ள இழுத்துட்டு டோரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அங்க வந்து யாருக்குமே கண்ணு தெரியாம வந்து பண்ணிடுறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு கண்ணு தெரிஞ்சாதானே உள்ள வருவாங்க, முதல்ல கண்ணு தெரியாம இருந்தா என்ன ஆகும், டக்கு டக்குன்னு இதாயிட்டு இருக்கும்ல. ஆக்சுவலி பாவம் பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அங்க தவறு மட்டுமே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் தேவன் வந்து அழிக்கிறதுக்கு முற்பட்டார் அப்படிங்கிற மாதிரி இதுல சொல்லியிருக்காங்க. லோத்தும் பார்வையாளர்களும் அப்படிங்கிற தலைப்புக்கான விளக்கம் இதுதான். ஸோ இப்படிதான் வந்து பார்வையாளர்கள் அந்த சீடர்கள் வர்றாங்க, தேவதூதர்கள், அவங்க வந்து லோத்தை பார்க்குறாங்க. ஸோ லோத்தையும் காப்பாத்துறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. நன்றி.